எல்லாம் வல்ல இறையர்கள் துணை இருக்கட்டும். இந்த பதிவு சிம்மம் ராசி அன்பர்களுக்கு உரிய ஒரு பதிவு. சோ சனிப்பெயர்ச்சியை பொறுத்தளவு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்குதா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குதா அப்படின்னு. திருக்கணித முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பது மார்ச் மாசம் திருநள்ளாறு முறை என்று சொல்லப்படக்கூடிய வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி நடக்குது. சோ தமிழ்நாடு தவிர இந்தியாவில் உள்ள இன்னும் சொல்ல போனா வந்து நிறைய நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி தான் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அதுதான் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரக்கூடியது. சோ அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி மூணாம் மாசமே வந்து பாத்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆரம்பித்து விடும். அதனுடைய முழு இம்பாக்ட், அதனுடைய முழு பலன் எப்ப வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் மாசம் ஆறாம் தேதி, அதாவது திருநள்ளாறு கோவிலில் நடத்தப்படக்கூடிய பூஜை பிரகாரம், அதாவது வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அப்ப இப்ப நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சினால வந்து மாற்றங்கள் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல பிளஸ்ஸாவும் இருக்கும், மிகப்பெரிய லெவல்ல மைனஸாவும் இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சுயஜாதகத்துக்கும் உள்ளபடிதான். சோ இப்ப சனிப்பெயர்ச்சி பலன்களை மூன்று பகுதிகளாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்தில் வந்து அமர்கிறார், எந்த இடத்தை பார்த்து செய்கிறார், அதன்படி உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கறத பொதுவா பார்க்க போறோம். சக்சஸ் விகிதம் அப்படிங்கிறது முப்பதுல இருந்து அறுபது பெர்சன்டேஜ் வரைக்கும் பொருந்தும். இதே வந்து பகுதி இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வரும். அந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில ராசிக்குண்டான பலன்களையும் தாண்டி, ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்களையும் தாண்டி, சரிங்களா, உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற பேசிஸ்ல சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லைன்ல ஒவ்வொரு லக்னத்துக்கும் இன்னொரு பதிவுல பகுதி இரண்டு அப்படிங்கிற விஷயத்துல பார்க்க போறோம். கடைசியாக பகுதி மூன்று அப்படிங்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமா வேணா இருக்கலாம், பட் உங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி எந்தெந்த இடங்கள்ல சனியினுடைய தொடர்பு பெறக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய மீனம், ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு இந்த இடங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதே மாதிரி சனிக்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கடகம் மற்றும் விருச்சிகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அது எவ்வளவு சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பகுதி மூன்றுல பார்க்க போகிறோம். இது கிளியரா பாத்துக்கோங்க. இது பகுதி ஒண்ணுக்கானது ராசி பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில. சோ அந்த மிரட்டல் உருட்டல்களுக்கெல்லாம் அஞ்ச மாட்டேன் அப்படிங்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைண்ட் செட்டை கொண்டவங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா யானைக்கு தும்பிக்கை எந்த அளவுக்கு பலமோ அதை விட உங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கை அசுரமான ஒரு பலம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு ஈகோவாகவும் தெரியும். அந்த ஈகோ தன்மை அப்படிங்கிறது நீங்க அந்த பலத்தை, நம்பிக்கையை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிறத பொறுத்தது. சோ உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற அமைப்பு ஆரம்பிக்க போகிறது. அஷ்டம சனி அப்படிங்கிற அமைப்பை பொறுத்தளவு சில ராசிகளுக்கு இயல்பாகவே மிக கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவானால் உண்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மீனம் ராசிக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது சனி பகவான் மிக கடுமையான நெகட்டிவா கொடுப்பார். அதே மாதிரிதான் சிம்ம ராசிக்கும் கொடுப்பார், கடக ராசிக்கும் கொடுப்பார். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து சிம்மத்துக்கு பொறுத்தளவு அவர் ஆறாம் அதிபதி, அதனால வந்து பாத்தீங்கன்னா இம்பாக்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். மிதுனம் ராசிக்கும் நெகட்டிவ் அதிகமா இருக்கும். சோ அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல சிம்ம ராசிக்கு மகம் நட்சத்திரம் அப்படிங்கிற அமைப்புல பாதிப்பு இருநூறு மடங்கு இருக்கும். பூர நட்சத்திரம் அப்படிங்கிற அமைப்புல பாதிப்பு நூத்தம்பது அதாவது நூத்தம்பது பெர்சன்டேஜ். அதாவது வந்து பாத்தீங்கன்னா மகத்துக்கு டபுள் the impact, சரிங்களா? பூரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை மடங்கு அதிகம். உத்தரத்துக்கு அசிட்டிஸ் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம்னா நூறு சதவீதம் அப்படியே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். சோ இதன்படி உங்களுடைய ராசிக்கு கண்டக சனியாக இருந்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையினுடைய விளிம்புக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. இனிமேதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் நெகட்டிவான அமைப்புகள் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகுது. உடனே ஃபர்ஸ்ட் பயப்படாதீங்க, என்ன சார் எடுத்தோம்னா நெகட்டிவா சொல்றீங்கன்னு. அஷ்டம சனி காலகட்டத்துல மிக தீவிரமாக ஆன்மீக பயிற்சியில் இருப்பவர்களுக்கும் ஆன்மீக பயிற்சியில் உண்மையாக இருப்பவர்களுக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேர் ஆன்மீக பயிற்சி அப்படிங்கிற பேர்ல பேருக்கு ஆன்மீக பயிற்சி பண்ணுவாங்க, ஆனா மத்தவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, ஆஹ் மத்தவங்கள்ட்ட தவறா நடந்துக்குவாங்க, அவங்க பண்ற விஷயத்துக்கெல்லாம் மத்தவங்க மேல பழிய தூக்கி போடுவாங்க. சோ அப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா அஷ்டமசனியுடைய பாதிப்பு கண்டிப்பா வச்சு செய்ய போகுதுங்கிறது அர்த்தம். அப்படி இல்ல ஆன்மீக வழியில நான் வந்து கரெக்டா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல don't worry. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஆஞ்சநேயருக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமசனியுடைய பாதிப்பு கிடையவே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கும் அஷ்டமசனியுடைய பாதிப்புங்கிறது நிச்சயமா இருக்காது. சோ அப்ப என்ன பண்ணலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு, இதெல்லாம் ரொம்ப மஸ்ட். சோ ஓகே, அஷ்டமசனியினுடைய பாதிப்பை பொறுத்தளவு என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பாத்துடலாம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்கும் கிடைக்காதுங்கிறது பகுதி இரண்டு மற்றும் பகுதி மூன்றுல பார்க்கலாம். சரி, ஓகே. பகுதி ஒன்றில் சொல்லப்படக்கூடிய அஷ்டமசனியினுடைய பலனாக எதிலும் எதிலும் எல்லாவற்றிலும் முன்னெச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டும். குடும்ப விஷயங்களை வெளியே சொல்ல வேணாம். அதே மாதிரி மத்தவங்களுடைய குடும்ப விஷயம் உங்ககிட்ட வந்தாலும் அதையும் நீங்க வந்து வெளியே சொல்லக்கூடாது. ஆஹ் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க பாருங்கள். முக்கியமாக பத்திரங்களில் கையெழுத்து போடும் பொழுது சட்ட ஆலோசகர், அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சைன் பண்றதா இருந்தாலும் சரி அல்லது ஜாமீன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஆஹ் உங்களுடைய பிள்ளைகளுடைய உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் வந்து யார்ட்டையாவது சிபாரிசுக்காக போறீங்கன்னா அது வந்து கொஞ்சம் பிரச்சனையில முடியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது உங்களுக்காக ட்ரை பண்ணாலும் அதே அமைப்பு தான். அதே சமயம் குடும்பத்தில் சுப செலவுகளுக்காக கடன் அதிகமாக வாங்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது வரும். வரவேண்டிய வந்து பாத்தீங்கன்னா பணமாகட்டும் பூர்வீக சொத்தாகட்டும் எல்லாமே பிரச்சனைக்கு அப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து உட்காரும். அதுவும் கையில வந்து உட்கார்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். கட்டுப்படுத்த முடியாத செலவினங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபங்கள் எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிலைகுலைய செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ரத்த அழுத்தம் அதிகரிக்கும். சர்க்கரை நோய்க்கான அறிகுறிகள் சிலருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உடல்நலம் சார்ந்து ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்னங்கிறத மேட்ச் பண்ணி அதுக்கேற்றபடி உணவு, உடற்பயிற்சி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சனி பகவானுடைய பார்வை ரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால திடீர் அவமானம் அப்படிங்கிறது இருக்கும். சாதுரியமான பேச்சு இருக்கும். ஆனா அந்த சாதுரியமான பேச்சுனாலேயே வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு பேசி பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. சில தருணங்களில் எதிர்பார்த்த பணம் அப்படிங்கிறது எதிர்பாராத நேரத்துல கொண்டு வந்து கிடைக்கும். அதாவது இந்த ஃபண்டு வரணும்னா எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும், ஆனா இந்த ஃபண்டு வராம இருக்குது அப்படிங்கிற பணம் திடீர்னு கையில கொண்டு வந்து கொடுக்கும். ஆனா அந்த நேரத்துல உங்களுக்கு அந்த பணத்தை ஆஹ் போதுமான அளவு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து தேவைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவல் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் தேவைப்படுது, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, திடீர்னு ஒரு நாள் ரெண்டு லட்ச ரூபா வந்துரும் உங்களுக்கு. ஆனா அன்னைக்கு உங்க தேவை நாலு லட்சமா இருக்கும். சோ இது மாதிரியான சூழல் அப்படிங்கிறது இருக்கும். சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால உங்களை சுத்தி ஏதாவது சதி நடக்குதோ, உங்களை சுத்தி உள்ளவங்க உங்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் தள்ளி விடறதுக்கா ட்ரை பண்றாங்களோ, உங்களை வந்து டார்கெட் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஆஹ் சோ இதுல வந்து உண்மையா இருக்குமானா சிலருடைய ஜாதகத்துக்கு அது உண்மையாகவும் இருக்கும். சிலருடைய ஜாதகத்துக்கு ஏற்கனவே நீங்க செஞ்சதனுடைய நீங்க அதே மாதிரி பிஹேவ் பண்ணிருப்பீங்க, உங்களையும் தெரிந்தும் தெரியாமலும் தெரிஞ்சே பண்ணிருப்பீங்க, சில இடங்கள்ல சில இடங்கள்ல தெரியாம பண்ணிருப்பீங்க. அதனுடைய இம்பாக்ட் இப்ப உங்களுக்கு வந்து போட்டு தாக்கிட்டு இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடன் கவனமாக வந்து பாத்தீங்கன்னா பேசுங்க. நீங்கள் பேசக்கூடிய பேச்சு வந்து அவங்களை மிகவும் காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளிலும் அது வந்து பாத்தீங்கன்னா இம்பாக்ட் இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது ஆஹ் எப்படி சொல்றது, திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது, கவலைகள் அப்படிங்கிறது தலை தூக்கும். ஆல்ரெடி திருமணமானவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தலை தூக்கும். ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாட்டாக கூட வந்து பாத்தீங்கன்னா வார்த்தைகளை வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா திடீர் திருமணம் அப்படிங்கிற அமைப்பும் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதாவது சுபகாரியங்களும் ஒர்க் அவுட் ஆகும் மிக கடுமையான சூழல்களுக்கு மத்தியில. வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா புது வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அதுக்கு புதிய கடன்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். திடீர் பயணங்கள் இருக்கும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆஹ் சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய சனி பகவானால் அரசு காரியங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் தடை தாமதத்திற்கு பின்பு நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை வழியில் சில நல்ல செய்திகள், நல்ல உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். கடைசியாக ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய சனி பகவானுடைய ஒரு பலனாக எதிர்பார்த்திருந்த ஒரு பணம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கையில வந்து உட்கார்ந்துரும். ஆனா அந்த பணம் வரும் பொழுது உங்களுடைய அடுத்த கட்ட தேவையை நோக்கி நீங்க நகர ஆரம்பிச்சிருவீங்க. சோ அந்த பணம் வந்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அது மாதிரியான சூழல்கள் அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமாக நண்பர்களால், நண்பர்கள் என்று நீங்கள் மிகவும் மனசளவுல எப்படி சொல்றது, இவங்கதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி உட்கார்ந்திருந்த நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து பாத்தீங்கன்னா மிக கடுமையாக வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குற்றம் சாட்டக்கூடிய, உங்களை வந்து அவதூறு செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். சோ இதுல வந்து உங்க மேல வந்து பாத்தீங்கன்னா தப்பு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனா தப்பு இருந்தாலும் அதை நீங்க ஒத்துக்கொள்ள மாட்டீர்கள். தப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வந்துருவீங்க, மாற்றுக்கிறதே இல்லை. அந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வந்துருவீங்க. அந்த பிரச்சனைக்கு பின்பு மிக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்க மேல தப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் அதனுடைய இம்பாக்ட் உங்களுக்கு அடுத்த ஐந்தாறு வருடங்களுக்கு உங்களை பாதிக்க செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கின்றது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மீக பயிற்சியில நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மூலியமாக அற்புதமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறது அஷ்டம சனியில கிடைக்கும். அப்படி இல்ல பேருக்கு தான் ஆன்மீகத்துல இருக்கேன், ஆனா பண்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருட்டு வேலை, மத்தவங்களை காயப்படுத்துற வேலை அப்படின்னு சொல்லி நீங்க இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய இம்பாக்டும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சோ பகுதி இரண்டு மற்றும் பகுதி மூணு சம்பந்தப்பட்ட பதிவுகள் அடுத்த பதிவுகளை பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.